السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى، صدق الله العظيم. وقال الله تعالى أيضا، وأنتم الأعلون إن كنتم مؤمنين، صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுடைய சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அருமை சஹாபாக்கள், தாபிஈன்கள், தப தாபிஈன்கள், சாலிஹின்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவர்கள் மீதும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியமும் சங்கையும் பொருந்திய அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் ஒரு மகத்துவமிக்க மாதமாம் ரஜபுடைய மாதம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல் அல்லாஹ் ரஜபு மாதத்திலும் ஷாபான் மாதத்திலேயும் நம் அனைவருக்கும் பரக்கத் செய்வானாக. வரக்கூடிய ரமலானை அடைந்து அல்லாஹுடைய பாக்கியங்களை பெரும் பாக்கியத்தை தந்தருள்வானாக என்ற துஆவோடு இந்த வார சிந்தனையாக திருக்குர்ஆனில் ஒரு வசனம், வஅன்துமுல் அஅலவுன இன் குன்தும் முஃமினீன். இந்த உலகத்திலேயே உறுதியான நம்பிக்கையோடு நீங்கள் இருந்தால் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். உலகத்தில் யார் உயர்ந்தவர்கள், எந்த மனிதன் உயர்ந்த மனிதன் என்று பார்க்கும்போது உண்மையான ஈமான், உறுதிமிக்க ஈமான் யாரிடத்தில் இருக்கிறதோ இவர்கள் அல்லாஹ்வின் பார்வையில் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்கிறான்.
நிலைமை இப்படி இருக்கும்போது நாம் ஈமானை கொண்டுதான் சிறப்பு பெற முடியும் என்பதற்கு பல சான்றுகள் இருக்கிறது. வரலாற்று ஆசிரியர்கள் இந்த மனிதனின் அந்தஸ்து என்ன, இந்த மனிதன் எந்த அளவுக்கு மதிப்பானவன் என்பதை உணர்த்துவதற்காக ஒரு கட்டுரையின் ஒரு பகுதியிலே ஒரு ஒரு சிறு கதையை திணிக்கின்றார். மன்னர்கள் வாழ்ந்த காலம். ஒரு மன்னன், ஒரு நாட்டின் அரசன், நாட்டை கண்காணிப்பதற்காக ஒவ்வொரு நாளும் வருவது வழக்கம். பகல் முழுவதும் கண்காணித்துவிட்டு இரவு நேரங்களில் அரண்மனைக்கு திரும்புவது வழக்கம். இப்படி ஒரு நாள் வரும் வழியில் இரவு நேரம் ஆகிவிட்டது. வரும் வழியில் அரசனின் செருப்பு அறுந்து போகிறது. அப்பா, அரசனின் செருப்பு என்றால் நமக்கு தெரியும். அரசர்களுடைய செருப்பு என்றால் அது எவ்வளவு மதிப்பு உள்ளதாக இருக்கும், எவ்வளவு விலை உயர்ந்ததாக இருக்கும் என்பது நமக்கு தெரியும். வழியில் ஒரு வீட்டில் அந்த வீட்டின் சொந்தக்காரரை அழைத்து, அரசருடைய செருப்பு அருந்து விட்டது, ஆகினால் இந்த செருப்பு இங்கே பத்திரமாக இருக்கட்டும், நாளை வந்து செருப்பு தை தைப்பவர் வந்து அதை வந்து வாங்கி கொண்டு தைத்து கொண்டு வருவார் என்று சொன்ன பிறகு அடுத்த நிமிடம் அரசரின் செருப்பு நம்மிடத்தில் ஒப்படைக்கப்படுகிறதா என்று அந்த மொத்த குடும்பமும் அந்த செருப்பை தூக்கி கொண்டு வீட்டின் நடுப்பகுதியிலே ஒரு உயர்ந்த பொருளை பாதுகாப்பது போல வீட்டின் நடுப்பகுதியிலே வைத்தார். செருப்பு அருந்து விழுந்தது. மறுநாள் வந்து திரும்பவும் அரண்மனைக்கு சென்றது. அரசர் செருப்பை அணிந்து கொண்டார். நாட்கள் ஓடியது. இன்னொரு தருணத்திலே அந்த மன்னன், அந்த அரசன் ஊரை சுற்றி பார்த்துவிட்டு வரும் வழியிலே ஒரு நாள் நடுநிசி இரவு, நடுநிசி இறையில் இரவில் அந்த அரசன் திடீரென்று இறந்து போனான். உடனே அவர்களுக்கு அருகில் இருந்த அந்த வீடு ஞாபகம் வந்தது. கூட வந்த நபர்கள் எல்லாம் கொஞ்சம் கைக்கு தை கைத்தாங்களாக கொண்டு வந்து அரசர் பிணத்தை வீட்டின் வெளியிலே வைத்துவிட்டு அந்த வீட்டின் நபர்களை அழைத்து சொன்னார்கள், ஒரு நாட்டின் அரசர் இறந்து விட்டார், அவருடைய பிணம் இங்கு இருக்கட்டும், காலையில் பொழுது விடிந்த பிறகு நாங்கள் வந்து எடுத்துக்கொள்கிறோம் என்று சொன்னபோது யார் வீட்டு முன்னாடி பணத்தை கொண்டு வந்து வைக்கிற, தூக்கிட்டு போங்கடான். இப்ப அரசர் கிடையாது.
எங்க வந்து நீ பிணத்தை கொண்டு வந்து வைக்கிறாய், இங்கே வைக்கக்கூடாது, தூக்கிச் செல் என்று அதே குடும்பத்தார்கள் அனுமதி மறுத்த போது, மனிதன் உயிரோடு இருக்கும் போது அவன் செருப்புக்கு உள்ள மரியாதை மதிப்பு அவன் இறந்து விட்டால் கிடையாது என்பதை இந்த வரலாற்றின் மூலம் நமக்கு ஆசிரியர்கள் தெளிவுபடுத்துகின்றார். ஒரு மனிதன் இறந்துவிட்டால் அவன் செருப்புக்கு உள்ள மதிப்பு கூட அந்த உடலுக்கு கிடையாது என்பதை தெளிவுபடுத்துகின்றார். இந்த மனிதனை பார்த்துதான் அல்லாஹ் சொல்கின்றான், அன்துமுல் அஅலௌன, நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று. மனிதன் உயர்ந்தவன் என்று அல்லாஹ் சொல்கின்ற உயர்ந்தவன் என்ற ஒரு வார்த்தை எதை வைத்து அல்லாஹ் சொல்கிறான்? இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் என் மீது வைக்க நம்பிக்கையில் உறுதியாக இருந்தால். ஒட்டுமொத்த இந்த உலகத்திற்கும் ஈமான் என்ற உறுதியை கொடுத்தது, ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுத்தது இந்த ரஜபு மாதம் தான். இந்த ரஜபு மாதத்தில் அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்வது போல, என்னுடைய இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரே இரவில் மக்காவிலிருந்து நான் ஜெருசலத்திற்கு அழைத்துச் சென்றேன். அங்கிருந்து ஏழு வானங்களையும் கடந்து நான் அழைத்துச் சென்றேன். இப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அதிசயமான நிகழ்வு இஸ்லாமிய வரலாற்றில் நடந்தேறுகிறது. எப்படிப்பட்ட சூழ்நிலை நடந்தது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் நபித்துவம் கொடுக்கப்பட்டு பதிமூன்றாவது வருடத்தில் இந்த மேராஜ் பயணம் நடந்தேறுகிறது. பதிமூன்றாவது வருஷம் நடைபெறுகிறது. ஏன் இந்த மேராஜ் பயணத்தை அல்லாஹ் ஏற்பாடு செய்தான்? ஒருபுறம் மன உளைச்சல், அன்று வரை சத்திய இஸ்லாத்தை எடுத்து சொல்வதற்காக உறுதுணையாக இருந்த துணைவியார் ஹதீஜாவுடைய மரணம், பெரிய தந்தை அபூ தாலிபுடைய மரணம், இன்னொரு பக்கம் தாய்வு நகரத்தினுடைய ஒரு துயரமான ஒரு ஒரு சோகம் எல்லாம் பெருமானாரை வாட்டி எடுத்த போது, பெருமானார் மன உளைச்சலுக்குள்ளாகும் பொழுது, இனிமேல் இவ்வளவுதான் இந்த மார்க்கம் போய்விட்டதா என்ற உணர்வுக்கு வரும்போது அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டுமல்ல, மொத்த இஸ்லாம் என்ற மார்க்கத்தையும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு கொண்ட ஒவ்வொரு மூமின்களுக்கும் ஒரு உறுதி வர வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த மேராஜ் என்ற பயணத்தை அல்லாஹ் ஏற்பாடு செய்கிறான். பெருமானாரும் மேராஜ் பயணத்தை மேற்கொள்கின்றார்.
மூமின்களை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனில் முதல் பக்கத்திலே சொல்லும் போது, அல்லதீன யுமினூன பில் கைபி வயுகீமூன ஸலாத்த வயுதூன ஸகாத்த வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக்க வமா உன்சில மின் கபுலிக்க வபில் ஆகிரத்துஹும் யூகினூன். இப்படி அல்லாஹ் இந்த மூமின்கள் மறைவான விஷயங்களை கொண்டு ஈமான் நம்புவார்கள். யார் மூமின்கள்? மறைவான விஷயங்களை நம்புவார்கள். இந்த இறை தூதர் மட்டுமல்ல, இவருக்கு முன்னால் அனுப்பப்பட்ட இறை தூதரையும் நம்புவார்கள், வேதங்களையும் நம்புவார்கள். இதுதான் மூமின்களுக்குரிய அடையாளம் என்பதை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுவார். அச்சு அசலாக உள்ளத்தில் பதிய வேண்டும் அல்லவா? அல்லாஹுடைய ஆற்றல் என்னவென்பதை சிந்திக்க முடியாமல் தான் இஸ்லாம் தோன்றியது. அல்லாஹுடைய ஆற்றலை உணர வேண்டும் என்பதற்காக, மூமின்கள் உணர வேண்டும் என்பதற்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா மிஅராஜ் பயணத்திற்கு அழைத்து செல்கின்றான். உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களை இவர்கள் நம்புவார்கள், இவருக்கு இவர்களுக்கு முன்னால் அங்கே வழங்கப்பட்ட வேதங்களை நம்புவார்கள். அல்லாஹ் நம்ப வைத்தான். மூமின்கள் உள்ளத்திலே ஈமான் உறுதிப்பட வேண்டும் என்பதை நம்ப வைத்தான். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லிதான் தெரியும். நமக்கு முன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆண்டார்கள், நமக்கு முன்னால் பெருமானாருக்கு முன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆண்டார்கள். வந்த செய்தியை தான் பெருமானார் சொன்னார்கள். குர்ஆனில் வருகிறது இப்ராஹிம் நபியை பற்றி பெருமானார் சொல்கின்றார்கள். குர்ஆனில் ஆயத்து வருகிறது மூசா நபியை பற்றி பெருமானார் பேசினார்கள். ஆனால் மேராஜ் பயணத்தின் போது, மேராஜ் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அல்லாஹுடைய ஆற்றல், மறைவான விஷயங்கள் எவ்வளவு உண்மை என்பதை இந்த உலகத்திற்கு காட்டுவதற்காக பைத்துல் முகத்தஸில் அன்று வரை இறந்து போய்விட்ட எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் எழுப்பினான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இமாமா என்று தொழ வைத்தார்கள் என்ற செய்தியை நாம் நம்பித்தானாக. இந்த செய்தியை நாம் நம்புகிறோம் என்று சொன்னால், இந்த மேராஜுடைய பயணம் ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் ஈமானுடைய தாக்கத்தை அதிகப்படுத்த வேண்டும். அதே வரிசையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு வானங்களை கடந்த போது ஒவ்வொரு வானத்திலேயும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்கின்றார்கள், மூசா நபியை சந்திக்கின்றார்கள், இப்ராஹிம் நபியை சந்திக்கின்றார்கள். இதுவெல்லாம் யாரால் முடியும்? ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்து மரத்தி மரணித்து விட்ட மனிதர்களை அங்கே உயிரோடு சந்திக்கக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தான் என்று சொன்னால், நம்மை சுற்றி நமக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரிகின்ற விஷயங்கள் குறைவு, நம்மை சுற்றி நமக்கு கண்ணுக்கு தெரிகின்ற விஷயங்கள் குறைவு. ஆனால் மறைவான விஷயங்கள் பல நூறு மடங்கு இருக்கிறது என்பதை நாம் நம்ப வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு மேராஜ் பயணத்தை ரஜபு மாதத்தில் பிற இருபத்தி ஏழு என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக விண்வெளி வரை அழைத்து சென்று அங்கே சிறப்பான உரையாடலை நிகழ்த்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமிக்கு வந்து மறுநாள் காலையிலே நடந்த செய்திகளை சொல்லுகின்றார். அதற்கு முன்பு வரை பதிமூன்று வருட காலத்திலே அதற்கு முன்பு வரை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் நூற்றுக்கும் குறைவான மனிதர்கள், எண்பது எண்பத்தைந்து நபர்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றிருந்தார்கள். அந்த நபர்கள் தான் மதினாவிற்கு ஹிஜ்ரத்துக்கு புறப்பட்டு சென்றார்கள். பெருமானார் வந்து ஒவ்வொரு செய்தியும் சொல்ல சொல்ல ஈமான் கூடிய சஹாபாக்களுக்கு ஈமான் கூடியது, சஹாபாக்களுக்கு இரையச்சம் கூடியது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட காட்சிகள், அங்கு நடந்த உரையாடல்கள் எல்லாத்தையும் சொல்லும் போது சஹாபாக்களுக்கு ஒரு மிகப்பெரிய உயர்ந்த ஈமான் வந்துவிட்டது. அதன் பிறகுதானே இதன் பிறகுதானே சஹாபாக்கள் தங்களை சஹீதுகளாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்பியது. இதன் பிறகுதான் நான் சஹீதாக வேண்டும், இந்த மார்க்கம் நிலைத்து நிற்க வேண்டும், அதற்காக நான் ஷஹீதாக வேண்டும் என்ற உணர்வு சஹாபாக்களுக்கு வந்தது என்றால், பெருமானார் அந்த கண்ட காட்சிகள், சொர்க்கம் நரகத்தை பார்த்தது, நபிமார்களை பார்த்தது, அல்லாஹ்வை பார்த்து விட்டு வந்த சொன்ன செய்திகளை கொண்டுதான் இந்த உலகத்தில் அதன் பிறகு இந்த இஸ்லாம் வீரியமாக புறப்பட்டு இன்று வரை நடக்கிறது என்று சொன்னால், இந்த மேராஜுடைய பயணத்தில் அவ்வளவு படிப்பினைகள் இருக்கிறது. மேராஜ் பயணத்தில் அவ்வளவு படிப்பினைகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு சின்ன அமலை கொண்டு சுவர்க்கத்தின் எல்லா புறங்களிலும் நடமாடிக்கூடிய ஒரு மனிதனை பற்றியும் பெருமானார் பேசினார்கள். ஒரு சின்ன அமல் தான் செய்தார் ஒருத்தர். இங்கே பெருமானாருக்கு காட்டப்பட்ட ஒரு சில விஷயங்களில் கடுமையான வேதனை செய்யப்படக்கூடிய மனிதர்களையும் பார்த்தார்கள். அவர் செய்தது சின்ன சின்ன தவறுகள் தான். நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் அது சின்ன தவறு என்று. அது அல்லாஹ்விடத்தில் பெரும் பாவம் என்பதை அல்லாஹ் மேராஜ் பயணத்தில் பெருமானாருக்கு காட்டினான்.
ஆங்காங்கே நிறைய மனிதர்கள், ஒரு சில நபர்கள் அங்கே கடும் பெரும் பாறைகளால் பெரும் பாறைகளால் தலை நெசுக்கப்பட்டு வேதனை வேதனை செய்வதை பார்க்கின்றார்கள். இன்னொரு புறத்திலே பெண்கள் நரகத்தில் அதிகமாக இருப்பதை பெருமானார் பார்க்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் ஏன் தண்டனை என்று பெருமானார் கேட்டபோது மிக சுருக்கமாக பெருமானார் சொன்ன பதில், ஒரு பக்கம் அங்கே வேதனைப்படுபவன், கடுமையாக வேதனைப்படுபவன் வட்டி வாங்கினான், இன்னொரு பக்கம் வேதனை செய்யப்படுபவன் விபச்சாரம் செய்தான், இன்னொரு பக்கம் கடுமையாக வேதனை செய்யப்படுபவன் புறம் பேசினான். இதுதான் புறம் பேசியதற்கும் வட்டி வாங்கியதற்கும் விபச்சாரம் செய்ததற்கும் அனாதைகளை பொருளை அபகரித்தவனுக்கும் அநியாயம் செய்தவனுக்கும் அங்கே காட்டப்பட்ட எல்லா காட்சியும் தண்டனைகள் காட்டப்பட்டது. பெரும் பாவங்கள் செய்ததின் காரணமாக மேராஜ் பயணத்திலே பெரும் பாவங்கள் செய்தவர்களை தண்டனை காண்பிக்கப்படவில்லை. இன்று சர்வசாதாரணமாக நம்முடைய புழக்கத்தில் சாதாரணமாக நாம் புழங்கக்கூடிய பொய், புறம் பேசுதல், குறை பேசுதல், வட்டி வாங்குதல், விபச்சாரம் செய்தல் போன்ற இன்றே அனாவசியமாக சர்வசாதாரணமாக தவறாக நாம் நினைக்கின்ற அந்த தவறுகள் தான் அங்கே பெரும் அடையாளமாக காட்டப்பட்டிருக்கிறது. நாம் செய்கின்ற சின்ன தவறுகள் கூட பெரும் பாவம், பெரும் தண்டனைக்குரியது என்றதை உணர்த்திய பயணம் மேராஜுடைய பயணம். சஹாபாக்கள் ஈமானை வளர்த்து கொண்டார்கள். ஹஜரத் பிலாலை அழைத்தார்கள். ஹஜரத் பிலாலை அழைத்து, உன்னுடைய கால் தடம் நடமாட்டம் சுவனத்தில் நான் பார்த்தேன். நீ சுவனத்தில் எல்லா இடங்களுக்கும் போகக்கூடியதை பார்த்தேன். எனக்கு ஒரு ஆச்சரியம், அப்படி என்ன அமல் செய்தாய்? உன்னிடத்தில் ஏதேனும் விசேஷ அமல் இருக்கிறதா என்று பெருமானார் கேட்டபோது, ஒரு சின்ன குழந்தையால் கூட இந்த அமலை செய்ய முடியும். பிலால் சுவனத்தின் எல்லா பகுதிகளுக்கும் சென்று வளர்ந்து விளையாடி கொண்டிருக்கிறார் என்ற காட்சியை பெருமானார் மேராஜ் பயணத்தில் பார்க்கின்றார்கள். பிலால் மூத்தா போகவே இல்லைங்க, பிலால் உயிரோடு இருக்கிறார். இங்கு உயிரோடு இருக்கிற பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சுவனத்தில் நடமாடக்கூடிய காட்சியை பெருமானாருக்கு காட்டப்படுகிறது. பிலாலை அழைத்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கென்று விசேஷமான ஒரு அமல் என்னவென்றால் நான் எல்லா நேரமும் ஒழுவோடு இருப்பேன். இதைத்தான் நான் கடைபிடிக்கிறேன். எல்லா நேரமும் ஒழுவோடு இருப்பேன், ஒழு இல்லாமல் நான் இருந்தது கிடையாது.
இப்ப சஹாபாக்களுக்கு உண்டான தன்மை தொழுகைக்காக மட்டும் ஒழு செய்யவில்லை, அவர்கள் பாத்ரூம் போனால் ஒழு செஞ்சுட்டு தான் வருவார். இதைத்தானே செஞ்சார். இதற்காக ஒரு பெரும் அந்தஸ்தை சுவனத்தில் பெருமானாருக்கு இந்த பயணத்தில் காட்டப்பட்டது என்று சொன்னால் இங்குதான் ஈமான் வளர்ந்தது. இந்த காட்சிகளுக்கு பிறகுதான் இஸ்லாம் வீரியமாக பரவியது என்றால் சஹாபாக்கள் தங்கள் ஈமானை கடுமையாக வளர்த்து கொண்டார். ஈமானை வளர்த்துக் கொள்வதற்காக, ஈமானில் உறுதிப்படுவதற்காக குடும்பத்தை இழந்தார்கள், பொருளாதாரத்தை இழந்தார்கள், தன் உறவுகளை இழந்தார்கள், சொந்த மண்ணை இழந்தார்கள், கடைசியாக தங்கள் உயிரையும் இழந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை ஈமானுக்காக, இஸ்லாத்துக்காக, அல்லாவுக்காக எதையும் செய்ய வேண்டும் என்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய பயணம் மேராஜுடைய பயணம். மேராஜுடைய வரலாற்றிலே அவ்வளவு விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. இரவு முழுவதும் பேசினாலும் தீராத விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. ஆக இந்த மேராஜுடைய பயணத்தின் முடிவில் நமக்கு தெரியும், நாம் பலமுறை கேட்ட செய்திதான், நாம் ஒரே ஒரு விஷயம் ஒரே ஒரு விஷயத்தை நாம் கடைபிடிக்க முடியும் என்று சொன்னால் முடியும். மேராஜுடைய பயணம் ரஜபு மாதத்தில் நடந்தது. இந்த மேராஜுடைய பயணம் சஹாபாக்களுக்கு எத்தனையோ படிப்பினைகளை தந்தது, எத்தனையோ சுகதாக்களை உருவாக்கியது, எத்தனையோ சொர்க்கவாசிகளை உருவாக்கியது, எத்தனையோ சஹாபாக்களை பாவங்களை விட்டும் குறைத்தது. இது எல்லாத்தையும் சேர்த்து, இது எல்லாவற்றையும் சேர்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சஹாபாக்களை போன்று நீங்கள் உயிர் தியாகம் செய்ய தேவையில்லை, நீங்கள் கடினமான முறையிலே நீங்கள் ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக கடினமான முறையிலே உழைக்க தேவையில்லை. இப்படி ஒரு ஈமான் வர வேண்டும் என்பதற்காக, ஒரு உறுதியான ஈமான் வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹு ஜல்லஷானு தாலா கடைசி நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திரும்ப விடை கொடுத்து அனுப்பும் போது அல்லாஹ் கொடுத்த ஒரே ஒரு அன்பளிப்பு தொழுகை. இந்த தொழுகையை உங்கள் சமுதாயத்துக்கு நீங்கள் ஏவ வேண்டும். இந்த தொழுகை எனக்கு செய்ய வேண்டிய கடமை மட்டுமல்ல, அந்த தொழுகையை கொண்டு மொத்த சமுதாயத்திற்கும் எல்லாம் சரியாகும் என்று அல்லாஹ் சொல்லி அனுப்பி தந்த ஒரு அன்பளிப்பு தான் இந்த ஐந்து நேர தொழுகை என்பது. ஐந்து நேர தொழுகை என்பது நான் அல்லாஹ் கொடுத்தது என்ன? இல்லை, அல்லாஹ் எவ்வளவு அன்பு தெரியுமா நம்ம மேல? அல்லாஹ் கொடுத்தது தெரியும். ஐம்பது வக்து கடமைன்னு சொல்லி அல்லாஹ் கொடுத்தான். வர்ற வழியிலேயே ஆறாவது ஆறாவது வானத்துல மூசா நபி போங்க, ஐம்பது வக்துனா உங்க மக்கள் தொழமாட்டாங்க, போய் குறைச்சிட்டு வாங்க. போயிட்டு நாற்பத்தஞ்சோட வந்தாங்க. அப்பவும் தடுத்தாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், இதுவும் நடக்காது, போய் குறைச்சிட்டு வாங்க.
நாற்பது முப்பத்தஞ்சு ஆகினது, முப்பத்தஞ்சு முப்பதாகியது. இப்படி ஐந்து ஐந்தாக மூசா அலைஹிஸ்ஸலாம் தடுத்து தடுத்து நீ குறைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் உம்மத்து தொழமாட்டார்கள், நீங்கள் குறைத்துக் கொள்ளுங்கள் என்று ஆறாவது வானத்தில் இருக்கிற மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரிஞ்சிருக்குங்க நம்ம வண்டவாளம். ஆறாவது வானத்தில் இருக்கிற மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரிஞ்சிருக்கு நம்ம வண்டவாளம். இவங்கெல்லாம் தொழுவலாம் மாட்டாங்க, இவங்களை நம்பிலாம் நீ வந்து ஐம்பது வக்துலாம் கொண்டு போக கூடாதுன்னு ஆறாவது வானத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் நம்ம வண்டவாளம் தெரிஞ்சிருக்கு. ரொம்ப கஷ்டப்படுறாங்க குறைக்கிறதுக்காக. ஆனா இதே மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் எல்லா ஒரு துவா செஞ்சாங்க. என்ன துவா தெரியுமா? யா அல்லாஹ், நீ என்ன நபியா அனுப்பியதை விட, நீ என்ன நபியா அனுப்பி வச்சில்ல, தேர்ந்தெடுத்தல்ல, என்ன நீ நபியா தேர்ந்தெடுத்திருப்பதை விட இந்த முகமது உம்மத்தில் ஒரு மனிதனா தேர்ந்தெடுத்திருந்தா அதுதான் எனக்கு பெருமை என்று சொன்ன அதே மூசா அலைஹிஸ்ஸலாம், இதே மூசா நபி சொன்ன வார்த்தை தான். காரணம், இந்த உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட எந்த சிறப்புகளும் வேறு எந்த உம்மத்திற்கும் கொடுக்கப்படவில்லை, எந்த உம்மத்திற்கும் கொடுக்கப்படவில்லை, சிறப்பு கொடுக்கப்படவில்லை. அந்த சிறப்பு தான் எனக்கு பெருமையே தவிர, முகம்மதுடைய உம்மத் என்ற சிறப்பு எனக்கு பெருமையே தவிர மூசா இறை தூதர் என்பது பெருமை இல்லை என்று ஓப்பனாக பேசிய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த உம்மத்தில் இருக்கின்ற ஒரு சில நபர்களை யோசித்து தெளிவாக சொல்கின்றார்கள். கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களை யோசித்து சொல்கின்றார்கள். இந்த மக்கள் கடைசியாக நாற்பத்தஞ்சை கழிச்சிட்டு இந்த அஞ்சியோட பெருமானார் வந்தபோது, இல்லை இல்லை இந்த அஞ்சியை கூட தொழுவ மாட்டாங்க, நீ சீக்கிரம் போய் குறைங்கன்னா. ரசூலுல்லாஹ் ஒத்துக்கல, ரசூலுல்லாஹ் ஒத்துக்கவே இல்லை. இந்த ஐந்தை கட்டாயமாக தொழும்படி என் உம்மத்திற்கு நான் கண்டிப்பாக ஏவுவேன், கண்டிப்பாக கடமையாக்குவேன், நான் அவர்களுக்கு நான் எடுத்து சொல்வேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி தருணத்தில் உலகை விட்டு பிரியும் போது பெருமானார் சிரித்து சந்தோஷப்பட்ட காட்சி என்ன தெரியுமா? மேராஜிலிருந்து பெருமானார் வாங்கி வந்து ஒப்படைத்த அந்த தொழுகையை பார்க்கின்றார்கள். கடைசி பாங்கு சொல்லப்படுகிறது. பெருமானார் இறப்பதற்கு ஒரு நாள் முன்பாக பள்ளிவாசலுக்கு செல்ல முடியாத நிலை பார்க்கின்றார்கள். மக்கள் கூட்டம் கூட்டமாக தொழுகைக்காக சப்பு சப்பாக நிற்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான முறையிலே இன்முகத்தோடு சிரித்த முகத்தோடு சிரித்தார்கள் என்ற செய்தி நமக்கு தெரியும்.
இந்த ஒன்றுக்கு தானே பெருமானார் ஆசைப்பட்டிருக்கின்றார்கள். ஈமானை ஏற்க வேண்டும், இஸ்லாத்தை கடைபிடிக்க வேண்டும், தொழுகையை விட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் கடைசி நேரத்தில் பெருமானார் தான் சந்தோஷத்தோடு சிரித்து பார்த்த காட்சி உம்மத்து தொழுகைக்காக பள்ளியிலே சப்பு சப்பாக நிற்கிறது என்று அந்த தொழுகையை பெருமானார் மேராஜுடைய பயணத்தின் போது வாங்கி வந்த அன்பளிப்பாக தந்தார்கள் என்றால் நாம் சிந்திக்க வேண்டும். அதை நாம் அலட்சியப்படுத்துகின்ற நாம் சிந்திக்க வேண்டும். அதை துச்சமாக கருதக்கூடிய நாம் சிந்திக்க வேண்டும். ஆக கடந்த காலம் போனால் போகட்டும், வர காலங்களிலாவது மேராஜின் படிப்பினையாக நான் தொழுகையை கையில் எடுப்பேன், இனி நான் ஐந்து நேரம் தொழுவேன் என்ற ஒரு படிப்பினையை, பக்குவத்தை உள்ளத்திற்கு கொண்டு வருவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுவரை எதை கேட்டோமோ சொன்னோமோ அதனுடைய அமல் செய்யும் நல்ல வாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.